புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் கலியுக மக்கள் மகாபாரதத்திலிருந்து எதை பின்பற்றலாம், எதை பின்பற்றக்கூடாது என்பதை மகாபாரதம் புதிய பார்வையில் வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நாட்டின் அரச பதவிக்காக தர்ம வழியில் வாழ்பவர்களுக்கு என்னவெல்லாம் தீயது பண்ண முடியுமோ அத்தனை சதி செயலும் அரங்கேற்றமாகிறது இன்று உள்ள மகாபாரத பகுதியில். அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். கணிகன் கூறிய தீய அறிவுரையை கேட்ட பின்னர் துரியோதனன் சகுனி துச்சாதனனுடன் திருதராஷ்டிரன் ஆலோசனை செய்தான். துரியோதனன் தன் தந்தையை பார்த்து, தந்தையே, பாண்டவர்களால் நமக்கு தீங்கு நேரிடும். அவர்களை ஏதேனும் உபாயம் செய்து வாரணாவத நகரத்திற்கு அனுப்பிவிடுங்கள் என்று கூறினான். இதை கேட்டவுடன் திருதராஷ்டிரன் சற்று நேரம் ஆலோசனை செய்து பிறகு துரியோதனனை பார்த்து, இதன் மூலம் நமக்கு ஏதேனும் அபாயம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சுகின்றேன். பாண்டவர்கள் நாட்டை விட்டு செல்வதை பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர் போன்றோர் ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள். குருவம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு பாண்டவர்களும் நாமும் சமம்தானே. மக்கள் எல்லோரும் பாண்டவர்கள் சார்பில் தான் இருக்கிறார்கள். அவசரப்பட்டு நாம் ஏதாவது செயலில் இறங்கினால் அது நமக்கே கேடாக வந்தடையும். அதனால் தான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். அதற்கு துரியோதனன் கணிகன் கூறியவாறு எவ்வளவுக்கெவ்வளவு தங்களுக்கு வெறுப்பு இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பு இருப்பதாக பாவனை செய்யுங்கள். எண்ணியதை எண்ணியபடி அமைதியாக நிறைவேற்றுவதற்கு உள்ளத்தினுள் புதைந்து கிடக்கும் வெறுப்பே தூண்டுகோலாயிருக்கும். நான் ஒரு சதி திட்டம் வைத்திருக்கிறேன். தயை கூர்ந்து தாங்கள் பாண்டவர்களையும் அவர்களுடைய தாய் குந்தி தேவியையும் வாரணாவதம் போவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அவர்கள் இந்நகரில் திரும்பி வராது இருக்கும் வண்ணம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். துரியோதனன் பொருளையும் பதவியையும் கொடுத்து பல அமைச்சர்களையும் மற்ற அலுவலர்களையும் தன்வசப்படுத்தினான். பின்னர் பலரும் கேட்கும்படி வாரணாவத நகரம் மிகவும் சிறப்புடையது என்றும் அந்நகர சிறப்புகளை பற்றி அரசு நிர்வாகிகளைக் கொண்டே தீவிரமாக பிரச்சாரம் பண்ண வைத்தான். அவ்வூர் ஒரு பிரசித்தி பெற்ற சிவஸ்தலம் என்றும் அங்கு நிகழும் விழா மிக மிக கவர்ச்சிகரமானது, எல்லோருக்கும் அதிக மகிழ்ச்சி தரக்கூடியது என்பது போன்ற வாரணாவதத்தை பற்றிய சிறப்புகளை அனைவரையும் எங்கும் பேசும்படியும் கேட்கும்படியும் வைத்தான். துரியோதனன் எண்ணப்படி அந்நகரை புகழ்ந்து பேசினர் மக்கள். இவற்றை எல்லாம் மாறி மாறி கேட்ட பாண்டவர்களுக்கும் அங்கே போக வேண்டும் என்ற எண்ணம் உருவாயிற்று. அவர்களுக்கு அந்த எண்ணம் உண்டான பின்னர் திருதராஷ்டிரன் அவர்களிடம் வந்து, நீங்கள் சகல சாஸ்திரங்களையும் அறிந்து கொண்டீர்கள். கிருபர், துரோணர் போன்றவரிடம் இருந்து விற்பயிற்சியையும் கற்றீர்கள். இங்குள்ள மக்கள் வாரணாவத நகரத்தை பற்றி புகழ்ந்து பேசிக் கொள்கிறார்கள்.
அங்கு நடக்கும் திருவிழாவிற்கு சேனைகளோடும் உறவினர்களோடும் சென்று வாருங்கள். அங்கு சென்று தானம் செய்யுங்கள், மகிழ்வுடன் விளையாடுங்கள். சில நாட்கள் சென்ற பின்னர் திரும்பி வரலாம். இங்கு நீ அரசு வேலைகளில் படாத பாடுபட்டு களைத்து போயிருக்கிறாய். ஆகவே வேறு ஊருக்கு சென்று நீ ஓய்வு பெறுவது முற்றிலும் அவசியம். நாட்டு நிர்வாகத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். குறிப்பறியும் யுதிஷ்டிரனுக்கு விஷயம் நன்கு விளங்கி போனது. புத்திமதி புகட்டுவது போன்று தனக்கு இடப்பட்டிருக்கும் கட்டளை அது என்று புரிந்து கொண்டான். அதனால் அவர்கள் வாரணாவத நகரம் செல்ல சம்மதித்தார்கள். பாண்டவர்கள் வாரணாவதம் செல்கின்றனர் என்று அறிந்த நகர மக்கள் பெரிதும் வருந்தினர். துரியோதனனையும் திருதராஷ்டிரனையும் வெளிப்படையாகவே திட்டினர். தாங்கள் பாண்டவர்களுடன் அந்நகரம் சென்றுவிட விரும்பினர். பாண்டவர்கள் வாரணாவதம் போவதை அறிந்த துரியோதனன் தன் மாமனான சகுனியுடனும் துச்சாதனுடனும் சேர்ந்து சதித்திட்டம் தீட்டி குந்தியையும் அவள் புதல்வர்களையும் உயிருடன் எரித்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டான். தங்கள் எண்ணத்திற்கு அரண் செய்ய புரோச்சனன் என்னும் மந்திரியை அழைத்து அவனுடைய கையை பிடித்துக் கொண்டு துரியோதனன் பேசத் தொடங்கினான். அன்புடையவனே, இப்பெரிய நாட்டை நான் ஆட்சி செய்ய நீ உதவி செய்ய வேண்டும். என்னுடைய ரகசியத்தை காப்பாற்றத்தக்கவன் நீ ஒருவன் தான். நல்ல உபாயத்தின் மூலம் என் எதிரிகளை அழித்துவிடு. பாண்டவர்கள் நம் அரசனால் வாரணாவத நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அங்கு நடைபெறும் திருவிழாவை கண்டுகளித்தபடி அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பர். நீ தேரில் ஏறி விரைந்து அந்நகரத்துக்கு செல். அங்கு எளிதில் தீப்பற்றக்கூடிய அரக்கு, சணல், குங்கிலியம், மெழுகு போன்ற பொருட்களை கொண்டு ஒரு மாளிகையை உண்டாக்கு. பாண்டவர்களையும் குந்தியையும் அதில் தங்கச் செய்து இரவு நேரத்தில் அம்மாளிகைக்கு தீயிட்டு விடு. இரவு நேரத்தில் தூங்கும் போது அவர்கள் இறந்து போய்விட்டால் மக்கள் நம்மேல் சந்தேகப்பட மாட்டார்கள். இதனை செய்ய உலகில் எனக்கு உன்னை விட சிறந்த நண்பன் வேறு யாருமே இல்லை. என் பொருட்டு இதனை செய்வாயா புரோச்சனா என்று கூறினான். துரியோதனின் வார்த்தை விளையாட்டில் விழுந்த புரோச்சனன் உடனே அதற்கு சம்மதித்தான். தேரில் ஏறி புறப்பட்டு சென்று அவன் சொன்னபடி அங்கு அரக்காலான மாளிகை ஒன்றை கட்டினான். பின்னர் பீஷ்மர், விதுரர், துரோணாச்சாரியார் போன்றோரையும் காந்தாரி நகர மக்கள் போன்றோரையும் வணங்கி அனுமதி பெற்று பாண்டவர்கள் வாரணாவதம் புறப்பட தயாரானார்கள். யுதிஷ்டர் அவர்களை பார்த்து, நாங்கள் அரசர் திருதராஷ்டிரனின் கட்டளையால் தான் வாரணாவத நகரம் செல்கிறோம். எங்களுக்கு ஆசி கூறுங்கள் என்று வேண்டினார். அனைவரும் பாண்டவர்களுக்கு, அன்புள்ளவர்களே, உங்களுக்கு கடவுள் அருள் உண்டு, ஒரு துன்பமும் வராது, நலமுடன் சென்று வாருங்கள், எங்கள் ஆசி எப்போதும் உண்டு என்று கூறினார்கள்.
பாண்டவர்களின் பயணம் தொடங்கியவுடன் அன்பு கொண்ட அம்மக்கள் அழுது கொண்டே அவர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். அவர்களை வழி அனுப்பும் பொருட்டு விதுரரும் பின்தொடர்ந்து சென்றார். தன்னை தொடர்ந்து வரும் மக்களை பார்த்து யுதிஷ்டர், நீங்கள் எங்கள் மேல் வைத்த அன்பு எங்களுக்கு புரிகிறது. ஆனாலும் நம் அரசனான திருதராஷ்டிரன் என்ன கட்டளை இடுகின்றாரோ அதன்படி நடப்பதென்பது எங்களது கடமையாகும். எனவே நாங்கள் அங்கு செல்கின்றோம். எங்களுக்கு உங்கள் உதவி தேவைப்படும் பொழுது வேண்டியவற்றை செய்யுங்கள் என்று கூறினார். இதை கேட்டவுடன் நகர மக்கள் பாண்டவர்களை ஆசீர்வதித்து பின் நகரம் திரும்பினார்கள். விதுரர் பாண்டவர்களை பார்த்து சில அறிவுரைகளை கூறினார். எதிரியின் உள்ளத்தை எவன் அறிந்து வைத்திருக்கின்றானோ அவனால் மட்டுமே ஆபத்தை தாண்ட முடியும். உலோகத்தினால் செய்யப்படாத கூர்மையான ஆயுதத்தை எவன் அறிந்து அதை தடுக்கும் மார்க்கத்தை பின்பற்றுகின்றானோ அவனை கொல்ல முடியாது. நெருப்பானது காட்டையும் அழிக்கும், குளிரையும் போக்கும். ஒரு வனமே தீப்பற்றி எரிந்த பொழுதும் கூட அந்த நெருப்பு பூமியில் வளைக்குள் இருக்கும் எலி போன்றவற்றை பாதிப்பதில்லை. முள்ளம்பன்றியும் சுரங்கத்தில் புகுந்து கொண்டு தீயிலிருந்து தப்பித்துக் கொள்ளும். இதனை அறிந்து எவன் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறானோ அவன் புத்திமான் என்று கூறினார். அதற்கு யுதிஷ்டிரன், தந்தையே, தாங்கள் கூறியவற்றை புரிந்து கொண்டேன் என்று பதில் கூறினார். அப்போது குந்தி தேவி தன் மகனிடம் வந்து, மகனே, விதுரர் தனியாக உன்னிடம் மறைபொருளாக ஏதோ கூறினார் அல்லவா? எங்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் அர்த்தம் என்ன என்று கேட்டாள். அதற்கு யுதிஷ்டிரன், தீயிலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்றும் அரசர்கள் நிதானமாக நடந்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கூறினார். இதனை கேட்ட குந்தி தேவி, நமக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படுமோ என்று அஞ்சினாள். வாரணாவத நகரத்தில் என்ன நடந்தது என்பதை அடுத்து வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
வாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி சுபாஷினி. இன்னைக்கு இந்த மகாபாரத பதிவில் கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னா, ஒரு தவறான வதந்திகள், தவறான பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது வந்து இங்கே நடக்குது. ஒரு ஊரை பற்றி வந்து ஒரு தப்பான பிரச்சாரங்கள், அதுவும் பார்த்திங்கன்னா லஞ்சம் வாங்கிட்டு இதை வந்து அரசு அதிகாரிகளே செய்கிற மாதிரி அப்போவே வந்து நடந்திருக்கு. ஸோ கலியுகத்தில் இது நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து இந்த மகாபாரத பதிவு மூலிமா நமக்கு முன்னாடியே நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதில் கலியுகத்துக்கு என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தப்பான பிரச்சாரங்களையோ தப்பானவர்களையோ நம்ம வந்து உற்சாகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து முக்கியம். எந்த இது பிரச்சாரங்களோ இல்லைன்னா எந்த விளம்பரங்களையோ நீங்கள் பார்த்தாலும் அதோடைய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சு தான் வந்து அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணணும். அதுதான் வந்து இன்னைக்கு குரு பார்வையில் நம்ம இந்த மகாபாரத பதிவுலேருந்து தெரிஞ்சுக்கிறது. ஸோ போடுற விளம்பரங்கள் இல்லைன்னா நீங்கள் கேட்குற பிரச்சாரங்கள், பிரச்சாரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் அதோடைய நம்ப நம்பகத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து முடிவெடுங்க. நன்றி, வணக்கம். புய்வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.